எல்லோருக்கும் வணக்கம். நான் எஸ்டர்டே நைட் இரவு, நேற்று இரவு உளுந்தும் வறுத்து உளுந்தும்.
நோ, விண்டோ இருக்கு. இந்த எஸ்டர்டே நைட் சொல்றீங்க.
ஆ
விண்டோ வெயில இருக்கு, இந்த எஸ்டர்டே நைட் சொல்றீங்க.
இந்த வழியில
பின்னுக்கு பாரு, என்ன கலர் இது? எஸ்டர்டே நைட் அப்ப?
நோ, உளுந்து வறுத்து வச்சதை சொன்னேன்.
ஆ.
உடனே வறுத்து உடனே அடிக்க இயலாது.
ஓகே.
எஸ்டர்டே நைட் உளுந்து வறுத்து கவுனி அரிசியும் வறுத்து வச்சேன் நான். அது ஆறுன பிறகு விடிய நான் அதை அடித்தேன் நான். இப்போ வந்து அடித்து எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். சரியோ? இந்த புது மோட்டரில் அடித்த நான். வெரி வெரி சூப்பராக குயிக்காக அடித்து தந்தது இந்த மெஷின். காலை டீ குடிக்க போகின்றேன். டீ போட்டாச்சு, சுடு தண்ணி விட்டுருக்கு. டீ என்றா கோப்பி.
<laughs>
கோப்பி எனக்கு ந- பெரிய கப்பில் கோப்பி குடிக்க விருப்பம்.
Oh.
சரியோ? இது என்னுடைய பெரிய கப்பு கோப்பி. எனக்கு I like big cup coffee. I don't know and கிரேசியோ என்னவோ தெரியல, பிக் கப்பில் விருப்பம். ரெண்டாவது மா கலக்க போகின்றேன். மா இது மலிபன் மா.
Hmm.
ம் கலக்க போகின்றேன். இதில் ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி இனஃப்.
That's enough.
ரெண்டு கரண்டி போட்டுட்டேன். சரியோ? சீனி போட மாட்டேன், சீனி போட தேவையில்லை. இது சுடுதண்ணி போத்தல். குளிர்காலத்தில் சுடுதண்ணி போத்தல் தேவை. எல்லாருக்கும் கட்டாயமாக குடிக்க வேண்டிய தேநீர். மிக- பிறகு வாட்டர் விழுகின்றேன். இப்போ கேத்துலில் தண்ணி விட போகின்றேன். விட்டு வச்சுட்டு பிறகு நான் ஜூஸ் பண்ணுவேன் தேவையான நேரம். இதுக்கண்டு கேத்துல போட்டு ஆட்ட இயலாது. எலக்ட்ரிசிட்டி எல்லாம் சரியான காசு. இப்போ வேலைகளும் ரொம்ப குறைவு, சாமான்களும் விலை எல்லாம். நாங்கள் கணக்காக சீவிச்சு கொண்டு வந்தால் தான் கடன் இல்லாமல் வாழலாம். எப்பயும் கடன் இல்லாமல் வாழ்றது தான் லைஃப். கடன்பட்டு வாழ்றது லைஃப் இல்லை. இது கோப்பி. இது ரெண்டும் சாரி பக் பக்கம் வைக்க போகின்றேன்.
Oh. <laughs> Like,
இது நல்லெண்ணெய்.
oh, அது
நல்லெண்ணெய் குடிக்க குடிக்கிறேல. இது சமையலுக்கு இருக்குது. நல்லெண்ணெயும் ஆல்வேஸ் முடியுது, வேண்ட வேணும். இது கவுனி அரிசி. கவுனி அரிசி வறுத்து வச்சிருக்கிறேன். கஞ்சி காய்ச்சலாம், களி கிண்டலாம், எல்லாம் செய்யலாம். இது உளுந்து வறுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளவும் மிக்சியில் அடிக்கப் போகின்றேன். இன்றைக்கு கரண்ட் சரியான செலவு, Electricity சரியான செலவு.
Oh no.
சரியோ? ஆகாசம் அப்பாவும் கத்துவான். அம்மா வீட்டை நிற்கிற நாள்ல செலவை கூட்டிக் கொண்டே போறாள், குறைக்கிறாள் இல்லை. செலவு இல்லாமல் லைஃப் இல்லை. இப்போ இந்த மாவையும் இந்த சுடுதண்ணியையும் கலக்க போகிறேன், கலக்க போகிறேன். That's it, முடிஞ்சது. ஓகே, இனி நான் மிக்சியில் அடித்து எடுத்த பிறகு உங்களுக்கு காட்டுகின்றேன். நான் வந்து டீ குடிக்க போறேன். பெரிய கோப்பில் முதல் டேஸ்ட் பண்ணி பார்க்கின்றேன் இந்த டீயை.
அம்மா பயங்கர சூடு. ஐயோ பாய் புண்ணா போகுது. இனி நான் கேத்திலிங்கால் வெட்டி விட்டு கிரைண்டரை எடுக்க போகின்றேன். இவ்வளவும் புதுசாக வேண்டப்பட்ட கிரைண்டர்.
முள் வீடியோ போஸ்ட் பண்ணாங்க.
முதல் வீடியோல நான் போஸ்ட் பண்ணி இருக்கிறேன். இது ஒன்று, இதுங்க சின்ன இது மூடி. ஓகே, இது இவ்வளவு மூன்றும் இருக்கு. ஒவ்வொன்றுட்டே மூடியில் எடுக்கணும். வெயிட், இதுந்த மூடி இது, இதுந்த மூடி இது,
Wait, hey, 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 hey.
No இதுந்த மூடி இது, இதுந்த மூடி இது. தெரியும்? இப்ப எதுல அடிக்கிறேன்னு தெரியாது. எது பவுடர் அடிக்க போது, எது சிதறை அடிக்க போது ஒன்றும் தெரியாது. எதுக்கு நான் இதை யூஸ் பண்றேன். ஓகே, ஓ எஸ், இதை யூஸ் பண்றேன். முதல் உளுந்து போடுகின்றேன். எத்தனைய தள்ளி வைக்கவும். உளுந்து, ஓ டூ மச் டூ மச்.
உளுந்தண்டா dal?
உளுந்துண்ட உடடால் உடடால் போடுகின்றேன்.
Ah. Give me, I will help you.
இது உடடால் ஃபுல்லா இருக்கு. இதில் மோட்டர் எடுக்க போகின்றேன். இது இந்த மோட்டர் கமடா கம். இதன் மோட்டார் புதிய Motor
Oh, big wait. Wait, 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 stand up. Yes.
என்றுதான் பாவிக்கின்றேன். இதன் விலை நூற்றி ஐம்பது பவுன். நூற்றி ஐம்பது.
I don't know, I don't remember. Long time. Two months ago, I bought this.
இதன் வயர் சுத்துற பேக் இதுக்கும் பின்னுக்க போடுவோம், பாவிக்க போகின்றேன். இது இந்த வயரை ஓப்பன் பண்ணுகின்றேன். ஓப்பன் பண்ணிட்டு புழக்கில் போட போறேன். புழக்கில் போட்டுட்டு இப்போ சுத்தி பார்க்க போறேன். ஃபர்ஸ்ட் டைம் எலக்ட்ரிக் சாமான் அப்பா தம்பி இல்லாம நான் ஓன் ஓன் பண்றேன். எனக்கு இன்னும் ஸ்கேட் மாதிரி. ஓகே, கபோட்டை சாத்துகின்றேன். கேட்டில் இருக்கின்றது. புழக்கு ஜாயிண்ட் ஆகுது. புழக்கை ஓன் பண்ணுகின்றேன். ஓ, இதை வைக்கின்றேன். உளுந்து சட்டியை தூக்கி வைக்கின்றேன் சரியான பாயிண்டில்.
Is your first time using it?
First time using new, I think too much. Reduce பண்ணுறேன் நான்.
Did you wash it?
Yeah, already wash it. Whole இந்த சில்வர் சட்டி முழுக்க வாஷ் பண்ணுனேன். வாஷ் பண்ணி போடு. கொஞ்சம் சத்தம் தான், சத்தத்தை நாங்கள் ரெடியூஸ் பண்ணலாம். Well done, well done. Excellent work. Very good. என்ன brand? What with India. Thousand voltage.
Speak louder!
Thousand voltage. Very good. இருக்கிறேன், சாப்பிடுகின்றேன். This one coconut.
Okay.
Mm. Wait. I don't know எந்த மிக்சியில் அடிக்கிறேன்.
Oh, nice.
Oh, well done. Not too bad. இதை காய்ந்த உலர்ந்த சட்டியில் இறக்க போகின்றேன். காய்ந்த உலர்ந்த சட்டியில் இந்த மிக்கி மவுஸில் இறக்கின்றேன். அதையும் ஒரு இடக்கா டிசுவால் துடைத்து போட்டு அப்பாக்கு களி கிண்டி கொடுக்கணும். ஃப்ரைடே சாட்டர்டேல அப்பாக்கு வீட்டை கேட்க களியல் கேட்பேன். அவருக்கு சாப்பாடு மோர் விருப்பம், எல்லா சாப்பாடும் சாப்பிடணும். பசி வீட்டை பசி தாங்க மாட்டேன். அதே மாதிரி சின்னவன. இது கவுனி அரிசி. போடுங்க வா, வெயிட் கரண்டி எடுத்து போடுவோம். கரண்டி கரண்டி கவு கவுனி அரிசி. இது கவுனி அரிசி அரசர் மாதிரி சாப்பிடுறதுன்னு சொல்லினா நானும் ஒரு அரிசி மாதிரி தான் வீட்டை சாப்பிடுகின்றேன்.
யார் சொன்னாங்க இந்த கதை?
இது வந்து கவுனி அரிசியில ஒரு இந்த கதை இருக்குது.
நான் சொல்லி பார்க்கலாமா? Too scary.
No no, நீங்க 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 சும்மா அப்ரோச் பண்ணுங்க.
<laughs> Oh my God. <coughs> Hello.
ஆ, கவுனி அரிசியில அடிச்சு கொண்டிருக்கிறவர் என்ன சத்தத்தை கிடைக்காது.
<laughs>
என்ன தேத்தண்ணி உடைக்கின்றது, தேத்தண்ணி குடிக்கின்றேன், தேத்தண்ணி குடிக்கின்றேன்.
Louder, louder, louder.
ஆனா புது கிரைண்டர் என்றபடியா வேகமா அடிச்சு தருகின்றது. புது கிரைண்டர் வேகமா அடிக்கின்றது. ஓகே, ம், மிக்க நன்றி.
அடுத்த அரிசி போடுகின்றேன்.
Oh, you have to show it.
கவுனி அரிசி ஒரு கிலோ ஏழு பவுன். தள்ளி நின்றது தானே, வெயிட் அண்ட் சி. ஓகே, முடிந்து விட்டது, முடிந்து விட்டது. அடிக்க போகின்றேன். அடிக்க முடிந்துட்டு கரண்ட் போகுதுன்ட்டு அடிக்காம இருந்தேன் நான். சனி நேரம் அடிக்கிறதுக்கு கரண்ட் கணக்கா காசு போகுது. இப்ப கரண்ட் கத்தி கொண்டு நிக்கிறாங்க.
Almost twenty pounds per day.
I don't know. நான்
Yeah, ma. Speak then.
அதான் உளுந்து அடிக்கிறேன். சத்தம் ரெண்டு கேட்க போதும்.
Louder, louder. I can't hear you.
தேத்தனி குடிக்க இயலாது, சாப்பிட இயலாது. உளுந்து அடிச்சு முடிச்சுட்டு அரிக்க வேணும். அரிகட்டால் இதை அரிச்சு போட்டு வைத்தால் இன்னும் நல்லது. கைகள் அதாடி கஞ்சி காய்ச்ச கொட குட கொட குட கொட குட கண்டும் அவ்வளவுதான். அடித்து முடிந்து விட்டது. இத்துடன் என் வீடியோவை நான்
Wait, end product பார்க்கணும் அம்மா. <laughs> டக்குனு வீடியோ பிடிக்காதீங்க.
இது கவுனி அரிசி and உளுந்து,
Wait, wait. Look, look at the camera.
கவுனி அரிசி and உளுந்து.
Hmm. Okay.
சரியோ? இதுக்கு வெயிட் சட்டி
நீங்க நீங்க கமெண்ட் பண்ணணும். என்ன அரிசி, என்ன அரிசி அது என்ன மா என்னம்மா நீங்க பாவிக்கிறது கமெண்ட் பண்ணுங்க.
எது இதுமா? இது கவுனி அரிசியும் உளுத்தம் மாவும். சரியோ? இது தனி கவுனி அரிசியும் உளுத்தம் உளுந்தும். சரியோ? இப்படி சமைச்சு சாப்பிடுங்கோ, கடை சாப்பாடுகள் சாப்பிடாங்கோ.
இது என்ன?
இது உளுந்து, உளுந்தம்மா, உளுத்தம்மாவை கலக்கின்றேன். கவுனி அரிசியோட உளுத்தம்மாவை கலக்கின்றேன், மிக்ஸ் பண்ணுகிறேன். ஓகே, பாருங்கள் மிக்ஸ் பண்றதை. முதல் கிரைண்டர் எல்லாம் தள்ளி வைக்கணும். இதுகளெல்லாம் நடுவ நடுவ காசுகளுக்கு வேண்ட இல்லாது எந்த கோடீஸ்வரியும் வேண்டாளிகள். ம்
Off plug.
ஓஃப்லாக் ஓஃப்லாக் மிக்ஸ் பண்றதை காட்டுங்கோ. பாருங்கள், மிக்ஸ் பண்ணுகின்றேன். கவுனி அரிசி உளுந்தம்மா. சம்டைம் நான் கவுனி அரிசி சோறும் சாப்பிடுவேன், சமைச்சு கொடுப்பேன். அப்பா நான் தம்பி சாப்பிட மாட்டான் சோறு, சொல்ல கேட்கிறார் இல்ல. அவர் இப்ப வெயிட் லாஸ்ல ஒன்றும் சாப்பிடுறாரு இல்ல. Dieting dieting dieting.
பாருங்க, மிக்ஸ் பண்ணி இருக்கிறேன். பொறுங்க வாரேன், நம்ம ப்ராப்பரா மிக்ஸ் பண்ணணும். எல்லாம் கலவையா கலக்க வேணும்.
Can I help?
No no, I don't need to help you. Help பண்ணிட்டு கவுட்டு கொட்டிட்டு போங்க. இருபத்தஞ்சு பவுன் எனக்கு பறந்தது கேஸ்ல இருந்து எல்லாத்துக்கும்.
Oh wow.
பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணி இருக்கின்றேன்.
Wait.
பார்த்து விட்டீர்களா?
<laughs>
Thank you very very much. இது கரண்டி வைக்கின்றேன். சட்டியை காட்டுங்கள்.
நான் ஓகே, இன்றைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்க.
சொல்லுங்க,
இந்த வீடியோவை வடிவாக பார்த்து விட்டு, ஓ நீங்கள் ஒருவரும் என்ற வீடியோ பார்க்குறீங்கள் இல்லை, எனக்கு கவலையாக இருக்கின்றது.
அதான் முக்கியம். நாங்களே நாங்கள் நம்மளுக்கு வைக்கிறோம்.
நாங்களே பார்த்து நாங்களுக்கே ரசிக்கிறோம்.
Okay,
Thank you very much.
Like, comment, subscribe and hit the bell icon.
இங்கே Bye bye.
Tata, bye bye.